தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். கௌதுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லா யத்தீம்கானா ஆண்டு விழா மற்றும் எங்களது அன்பு தந்தை ஸ்தாபகர் PRL Jafar அலி ஆஜியார் அவர்களின் நினைவேந்தல் துவா இனிதே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்று 4ஆம் ஆண்டு விழா. எங்களின் அழைப்பை ஏற்று கடந்த 4 ஆண்டுகளாக நீங்கள் அனைவரும் வருகை தந்திருக்கிறீர்கள். இதை எந்த காரணம் என்று நினைத்து பார்த்தால் இது ஒரு யத்தீம்கானாவின் மதரசா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று உலமாக்கள் வாயிலாக நாம் கேட்டிருக்கின்றோம். யத்தீம்களை அன்புடனும் கருணையுடனும் யார் தலையை தடவிக் கொள்கிறார்களோ அந்த அளவுக்கு, எந்த அளவு அந்த கையின் ரோமங்கள் படுகிறதோ அந்த அளவுக்கு நமக்கு அல்லாஹு தாலா நன்மையை தருகிறான் என்று உலமாக்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நம் இந்த நிகழ்ச்சிக்கு இந்த யத்தீம்களை மகிழ்விப்பதற்காக வருகை தந்திருக்கிறோம். அதற்கு அல்லாஹு தாலா எல்லா நன்மைகளையும் நமக்கு வழங்குவான். அது மட்டுமல்லாமல் எந்த அளவுக்கு நம்மளுடைய கைகள் இந்த ரோமத்தின் படுகிறதோ அந்த அளவுக்கு பாவத்தையும் கூட அல்லாஹ் அளிக்கிறான் என்று சொல்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அனைவரும் வந்திருப்பது எங்கள் குடும்பத்திற்கும் இந்த மதரசாவுக்கும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தருகின்றது. அது மட்டுமல்ல, இன்று நாம் உக்காந்திருக்கும் இந்த அமர்ந்திருக்கும் இந்த இடத்தின் பெயர் கௌதுல் ஆலம் மொஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லா. கலிமா சொன்ன அனைவரும் இவர்களை நேசிக்காதவர்கள் யாரும் இல்லை. அந்த இடத்து எந்த நிகழ்ச்சி கௌதுல் ஆலம் பெயரில் நடக்கிறதோ அந்த நிகழ்ச்சிக்கு அனைவரும் ஆர்வமாக வருவது வழமை. அதன் அடிப்படையில் கூட இங்கே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கலாம் என்று நினைக்கிறோம். அது மட்டுமல்ல, எங்கள் அன்பு தந்தை எந்த அளவுக்கு உலமாக்களை நேசிப்பார்கள் என்று பார்த்தால் இங்கே அமர்ந்திருக்கும் உலமாக்களை பார்த்தாலே போதும். அந்த அளவுக்கு எங்கள் அன்பு தந்தை உலமாக்களை நேசத்திற்குரித்தானவர்கள்.
நான் ஒரே ஒரு வேண்டுகோளை மட்டும் வைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களிலும் நீங்கள் இதே போல ஆதரவளித்து இந்த ஸ்தாபனம் கடைசி காலம் வரை எந்த தங்கும் தடையும் இன்றி அல்லாஹு தாலா வழிநடத்த வேண்டும் என்று துவா செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் அன்பு தந்தைக்கு அல்லாஹு தாலா உயர் ரகமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தருவானாக என்று நீங்கள் அனைவரும் துவா செய்து கொள்ளுங்கள். இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் உலமாக்களையும் ஜமாத்தார்களையும் தாய்மார்களையும் வாழ்த்துரை வழங்கிக் கொண்டிருக்கின்ற உலமாக்களையும் சிறப்புரை ஆற்றியிருக்கின்ற நம்மளுடைய மௌலானா அல் ஹாஃபில் அல் ஹாஜி அபுதாயிர் பாக்கவி ஹஜ்ரத் அவர்களையும் தலைமையுரை ஆற்றுகின்ற ஹஜ்ரத் அவர்களையும் எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் முதல்வர், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்று வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.